சார், திமுகவிலிருந்து உங்களுக்கு என்ன
அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்பும் எங்களுக்கு வரல. பட் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அநேகமா அடுத்து இந்த வர வாரத்துல ஏதாவது அழைப்பு வரும்.
நீங்க எந்த மாதிரி தொகுதி சார் எதிர்பார்க்குறீங்க? என்னென்ன தொகுதி?
தொகுதிகள் பொறுத்த வரைக்கும் நாங்க ஆஹ், தலைமையை தான் முடிவெடுக்கும். நான் அந்த சொல்ற இதுல கிடையாது. தலைமையில வந்து நாங்க ஒரு இதுக்காண்டி ஒரு குழு அமைச்சிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழகத்தோட பேச்சுவார்த்தை நடத்துவதற்காண்டி ஒரு குழு அமைச்சிருக்கோம். அந்த தலைமையுடைய கட்டளையின்படி அந்த குழு வந்து அந்த பேச்சுவார்த்தை ஈடுபடுவாங்க. எனக்கு அந்த எந்த தொகுதிகள் எத்தனை தொகுதிகள்ங்கிறது எனக்கு அது அதுல எனக்கு அந்த அதிகாரம் கிடையாது.
சார், எந்த மாதிரியான தொகுதி சார் சாதகமாக இருக்கு மதிமுக?
தமிழ்நாட்டில் இருக்கிற முப்பத்தி ஒன்பது தொகுதியும் எங்கள் கூட்டணிக்கு சாதகமாக தான் இருக்கு. அதுல வந்து நம்முடைய எங்களுடைய தலைமை, கூட்டணியுடைய தலைமை, நம்முடைய அண்ணன் தளபதி அவர்களுடைய அவங்க அவங்க பேசி அவங்க முடிவு பண்ணுவாங்க. வாய்ப்புகள் பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஒன்பது தொகுதியிலையும் எங்களுக்கு வாய்ப்பு நல்லா தான் இருக்கு.
சார், நீங்கள் போட்டியிடுற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன போட்டியிட
போட்டியிடுங்க ஆஹ் தனிப்பட்ட முறையில் எனக்கு யாருமே சொன்ன மாதிரி எனக்கு விருப்பம் அது கிடையாது. அப்படி இருந்தாலும் கட்சியுடைய தலைமை, நம்முடைய மூத்த நிர்வாகிகள், தொண்டர்களுடைய விருப்பம் போட்டியிடணும்னு நினைக்கிறாங்க. ஆஹ் அது அவங்க தலைமை என்ன முடிவு அது நான் கட்டுப்படுவேன்.
அப்படின்னா நீங்கள் எந்த மாதிரி தொகுதி சார் உங்களுக்கு? நீங்கள் எந்த மாதிரி தொகுதி சார்?
நான் நான் நினைக்கிற தொகுதியை நான் கேட்டு வாங்க முடியாதுங்க. அது கட்சியில இருக்கிறவங்க தலைமை அவங்க என்னென்ன முடிவு பண்றாங்களோ அது கூட்டணி, நம்முடைய கூட்டணி தலைமை திமுக திராவிட முன்னேற்ற கழகம் அவங்களும் வந்து ஒரு உடன்பாடு வரணும். ஆஹ் அதை வச்சு நம்ம சொல்ல முடியும் தவிர என்னுடைய விருப்பத்துல நான் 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 ஒரு அதை செயல்படுத்த முடியாது.
சார், கடந்த முறைக்கும் இந்த முறைக்கும் எத்தனை தொகுதிகள் கிடைக்கும் எதிர்பார்க்குறீங்க?
சென்ற முறை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு ரெண்டு தொகுதிகள், ஒண்ணு வந்து ராஜ்யசபா, ஒண்ணு லோக்சபா. ஆஹ் ஆஹ் இந்த தடவை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு நாங்கள் குறைஞ்சபட்சம் எங்களுக்கு இந்த ஒரு இரண்டு தொகுதிகள்னாச்சும் நாங்க ஒதுக்குறோம். நாங்க கட்சிக்காரர் நினைக்கிறாங்க, தொண்டர்கள் நினைக்கிறாங்க.